சித்திரை மாதம் ஸ்டார்ட் ஆகிட்டாலே எல்லா கோயிலையுமே வந்து நோம்பி சாட்ட ஆரம்பிச்சிருவாங்க. நாங்கள் போகிற வழியில் இருக்கிற ஒரு கோயிலையும் நோம்பி சாட்டியிருப்பாங்க போல் இருக்குங்க. எல்லாருமே வந்து அழகெல்லாம் குத்திட்டு பால் குடமெல்லாம் எடுத்துகிட்டு போயிட்டு இருந்தாங்க. நாங்களும் கோயிலில் போய் சாமி கும்பிடலான்னு தான் ட்ரை பண்ணோம். ஆனால் வந்து கூட்டத்தை பார்த்தா ரொம்ப டைம் ஆயிருங்க. கவின் வேறு வீட்டில் தனியாக இருப்பான்ட்டு கோயிலுக்கு போகாமையே வந்து கிளம்பிட்டோம். இந்த 2-3 நாளாகவே வந்து வெளியில் போகிற வேலை வந்து கண்டினியூஸாக இருக்குதுங்க. வெயிலும் பார்த்தீங்கன்னா ரொம்ப அதிகமாகவே இருக்குது. வெயிலில் போயிட்டு வந்தால் சுத்தமாக சாப்பிடவே முடியறது இல்லைங்க. ஏதாச்சும் கூலிங்கான ஐட்டம் சாப்பிட்டா தான் சாப்பிட்ட மாதிரியே இருக்குதுங்க. திரும்பி வர வழியில் பார்த்தீங்கன்னா நொங்கு வந்து வெட்டிட்டு இருந்தாங்க. ஃபஸ்ட்லாம் வந்து நிறைய இடத்துல வச்சுருப்பாங்க. இப்போ வந்து நொங்கு சீசன் முடியிறங்காட்டி ஒரே ஒரு இடத்துல தாங்க பார்க்க முடிஞ்சுது. அதனால் வந்து நொங்கு வந்து வாங்கிட்டு போயிட்டாங்க இன்றைக்கி வீட்டுக்கு. கவினுக்கு வந்து நொங்குனா ரொம்ப பிடிக்கும். ஃபஸ்ட்டுலாம் நொங்கோட விலை வந்து ரொம்ப கம்மியாக இருக்குங்க. இப்போ வந்து ரொம்ப அதிகமாகவே தாங்க இருக்குது. ஆனால் வேறு வழி இல்லைங்க. அதிகமாக இருந்தாலும் உடம்புக்கு நல்லதுங்கிறங்காட்டி நம்ம வாங்க வேண்டியதாக தாங்க இருக்குது. கவின் வந்து போனோடனே வந்து அவனுக்கு பிடிச்ச மாதிரி நொங்கு வாங்கிட்டு போயிருந்தங்காட்டி சாப்பிட்டா. மதியானம் சாப்பாடே வேண்டான்னு சொல்லிட்டான். இன்றைக்கி டே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பிஸியாகவே போச்சுங்க. என்னமோ வந்து காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் சுற்றிட்டே இருந்த மாதிரி இருந்துச்சுங்க.